ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய டாப்ளர் ஸ்டடி சென்னைக்கு வந்து நான் ஒன்று எடுத்தேன், அதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி அங்க டெல்லியிலையும் ஒன்று எடுத்தேன். ஸோ என்னுடைய டாப்ளர் ஸ்டடி உங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லியிருக்கேன், I don't take aspirin. எதுக்கு? ப்ளீடிங் டெண்டன்சி அதிகமாகும். எனக்கு இங்க போட்டு கேனுலா வெளியே வந்து ஃபுல்லா வீங்கிடுச்சு, டீப் வெயின் த்ராம்போசிஸ் கூட வந்துருச்சு. இந்த இடத்துல பிளட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு லால் பாத் லேப்ல இருந்து வந்தாங்க. பட் என்னுடைய வெயின்ஸ் ரொம்ப தின்னா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ திருப்பி இந்த இடம் எல்லாம் ப்ளீடிங் ஆயிடுச்சு. அதனால நான் ஆஸ்பிரின் சாப்பிடுவது அல்ல. அதே மாதிரி குளோபிடோக்ரல் பத்தி ஒரு காஷன் தந்தி டிவியில வந்தது. நான் அதை பத்தி நல்லா வாசித்து புரிந்து கொண்டு உங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ நான் வந்து பிளட் தின்னர்ஸ், பிளாட்டிலட் அப்படி ஒன்னோட ஒண்ணு ஒட்டி கிளாட் பண்ணி அந்த கிளாட்ஸ்னால வர்ற பிரச்சனைகளும் இருக்கு, ப்ளீடிங்னால வர்ற பிரச்சனைகளும் இருக்கு. செரிப்ரல் ப்ளீட் அடிச்சிச்சுன்னா நிறைய பேருக்கு அது கஷ்டம், கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ கிளாட்டு ஹார்ட்ல போய் ஃபார்ம் ஆச்சுன்னா, பிரெயின்ல ஃபார்ம் ஆச்சுன்னா ஸ்ட்ரோக் வரும், ஹார்ட்ல ஹார்ட் அட்டாக் வரும். ஓகே, ஸோ இதையும் நம்ம கடந்து போகணும். ஆனால் சில டேப்லெட்ஸ் ஒத்து வராது. அந்த ரெகுலரா கிளாட்டிங்க்கு கொடுக்குற baby aspirin, Ecosprin seventy five இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ருட்டீனா கொடுத்துருவாங்க. ஒரு ஸ்டென்ட் வைக்காங்களா, ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்களா, இல்ல நீங்க டயபெட்டிக்கா, ருட்டீனா கொடுப்பாங்க. ஆனால் நான் அதை சாப்பிடுவதில்லை. ஓகே, குளோபிடோக்ரலும் சாப்பிட்றது இல்லை, ஆஸ்பிரினும் சாப்பிட்றது இல்லை. அதே மாதிரி கொலஸ்ட்ரால் லோவரிங் டேப்லெட்ஸும் சாப்பிட்றது இல்லை. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு என்னுடைய கொலஸ்ட்ரால் எப்பவும் ஹையா தான் இருக்கும். ஆனால் நான் அதை கண்ட்ரோல் பண்ணுவது இல்லை. இன்ஸ்டெட் நாட்டோகினேஸ் அப்படிங்கிற அந்த ஒரு மாத்திரை, anti fibrino fibrin, okay, fibrinolytic agent, nattokinase natural food. Okay, இதை மட்டும் அதை டேப்லெட் வடிவத்தில் நான் எடுத்துக்கொள்கிறேன். பத்தாயிரம் யூனிட்ஸ் டெய்லி எடுக்கிறேன். இதுக்கு மேல புரோமலின் அப்படின்னு சொல்லி அன்னாசி பழத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஒரு சத்து, அதையும் நான் சாப்பிட்டுக்கிறேன். இதெல்லாம் சின்ன மைக்ரோ கிளாட்ஸ் ஃபார்ம் ஆகாம தடுக்கும். ஓகே, ஸோ நான் கொலஸ்ட்ரால் லோவரிங்க்கு ஒன்றும் நான் செய்யலை. ஆனால் இந்த சின்ன மைக்ரோ கிளாட்ஸை டிசால்வ் பண்ணணும். அப்போ தான் கரெக்டா எந்த tip tip of the brain எல்லா இடத்துக்கும் பிளட் சப்ளை போகும். ஓகே, ஸோ நான் அதை கிட்டத்தட்ட ஆறு மாசமாக சாப்பிட்டு விட்டேன். ஏப்ரல்ல தொடங்கினேன். ஏப்ரல்ல தான் அந்த கேனுலா தப்பா போட்டு ஃபுல் கை வீங்கிருச்சு, அசைக்கவே முடியல. ஓகே, ஸோ அதுல இருந்து எனக்கு விடுதலை ஆயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு. லைட்டா கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் இருக்கு, இந்த ஸ்டிஃப்னஸ் ரெண்டுலையுமே கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் இருக்கும். ஓகே, ஸோ அது ஏஜிங்னால. ஸோ இப்போ எனக்கு அதுக்கு ரிசல்ட் கொடுத்துட்டாங்க. அந்த ரிசல்ட் எல்லாம் நாங்கள் உங்களுக்கு போடுறோம். ஓகே, ஸோ இந்த ரிசல்ட்டை நான் என்ன செஞ்சேன், அப்படி சாட் ஜிபிடியில போட்டேன். இதுக்கு டாக்டர்ஸ் கொடுக்கறது ஒரு விளக்கம் இருக்குது, அதுல ஒரு விளக்கம் கொடுத்துருவாங்க. அப்போ அதுல எனக்கு என்ன போட்டிருக்காங்க, ரைட்ல ஒண்ணுமே இல்லை இப்போ வரைக்கும், எத்தனையோ வருடங்களாக, கிட்டத்தட்ட thirty years I'm a diabetic on treatment. Okay, so எனக்கு என் கிட்னி ஃபெயிலியராக இருக்கணும், நல்ல வேளை கிட்னி நல்லா இருக்குது, ஃபங்க்ஷன் டெஸ்ட் நல்லா இருக்குது. நான் குடும்பத்தில் ஹார்ட் அட்டாக்கால நாற்பது வயதுகளில் இறந்தவர்கள் அதிகம், ஆனாலும் என்னதோ நாங்க இருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல இன்னும் எனக்கு ஒரு கொழுப்பு சத்து படிந்ததற்கான அடையாளமே இல்லை. ஓகே, ஸோ உங்களுக்கு எல்லாத்தையும் அந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் ஸ்கேன் பண்ணி போடுறேன். இந்த பக்கம் இருக்கு அந்த பல்புல forty to sixty percent, forty to sixty அப்படின்ட்டு முதல்ல சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, forty to forty five percent இந்த கரோட்டிட் பல்புல இருக்கு. ஸோ அந்த ஸ்கேன் பண்ற டாக்டர்கிட்ட, ஓகே நான் எதுவுமே சாப்பிடல, ஆனா இப்படி சப்ளிமெண்ட்ஸ் மட்டும் சாப்பிட்றேன். ஓகே கோ ஹெட், அவங்களுடைய ஒரு சின்ன உடனடி தீர்வு. ஓகே பரவாயில்ல, உங்களுக்கு சீரீஸ் ஆஃப் ஸ்கேன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதுக்கும் இப்பவும் எந்த விதத்திலும் கூடவில்லை. எல்லாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, என்னதெல்லாம் இது பண்ணியிருக்காங்க, கொலஸ்ட்ரால் லோவரிங்க்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, பிளட் தின்னர்ஸ் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் அதை எதையும் சாப்பிடுவது அல்ல. நான் சொல்ற நேச்சுரல் கினேஸ், ஓகே எக்ஸசைஸ், நல்லா தண்ணி குடிச்சு ஓடுறது, புரோமலின், லம்ப்ரோகினேஸ், இப்படிப்பட்ட சப்ளிமெண்ட்ஸ் வச்சு நான் பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு forty to forty five percent தான் அந்த கரோட்டிட் பல்புல அந்த லூமினல் நேரோயிங் இருக்கு. ஓகே, ஸோ நான் இதை எடுத்து அப்படி சாட் ஜிபிடில போட்டு உங்க idea opinion, chat G P T give me your opinion அப்படின்னு போட்டா இந்த சாட் ஜிபிடி அது ஒரு அழகா ஒரு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஒரு இது கொடுக்கும். அதுல அது சொல்லியிருக்குது, ஓகே கொலஸ்ட்ரால் இது ஸ்டாட்டின்ஸ்ல இல்லை, ஆஸ்பிரின்ல இல்லை, பட் எனிவே நல்லா இருக்கு, அதே மாதிரி ப்ரொசீட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அதோடைய opinion. Okay, so I will avoid aspirin, I will avoid, continue to avoid statins and continue to take nattokinase, exercise, இந்த புரோமலின், அன்னாசி பழத்துல இருந்து வர்ற அந்த புரோமலின், அண்ட் நான் மெயினா ஒமேகா த்ரீ இன்ஃப்ளமேஷனை குறைக்கணும். பாடி இன்ஃப்ளேம்டா இருக்குது, டயபெட்டிஸ் இருக்குது, அதுவே ஒரு அடிச்ச மாதிரி பாடியை பாதிக்கக்கூடியது, எல்லாம் இன்ஃப்ளேம் ஆகும். Okay, so omega three fatty ஆசிட்ஸும் ரெகுலரா நான் சாப்பிட்டுட்டு அவ்வளோதான்.